பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநராக அசன் முகமது ஜின்னா நியமிக்கப்பட்டு இருப்பதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது பதிவில், தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநராக முதல்வர் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவரான அசன் முகமது ஜின்னா நியமிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திமுக இளைஞரணி துணை செயலாளர் பதவியில் இருந்த அவரை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞராக நியமித்தனர். இப்போது மூன்று ஆண்டுகள் கடந்ததும் அவரை துறை இயக்குநராக நியமித்துள்ளனர். அசன் முகமது ஜின்னாவை இந்த பதவியில் அமர வைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆறு மாதங்களாக தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநர் பதவிக்கு யாரையும் நியமிக்காமல் இருந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்தில் எத்தனையோ திறமை வாய்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் குற்ற வழக்குகள் துறையின் இணை மற்றும் துணை இயக்குநர்கள் என்று தகுதி வாய்ந்தவர்கள் இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த குற்ற வழக்குகள் துறையின் தலைவராக ஜின்னாவை நியமித்திருப்பது திமுகவின் அதிகார துஷ்பிரயோகம் ஆகும். தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடப்பதும் பல குற்றங்களில் திமுகவினருக்கு நேரடி தொடர்பு இருப்பதும் வெளிப்படையாக தெரியும். இந்நிலையில் ஜின்னாவின் நியமனம் திமுகவின் நோக்கம் குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. முதல்வர் ஸ்டாலின் தனக்கு நெருக்கமானவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டுமானால் கட்சியில் முக்கிய பதவிகள் கொடுக்கலாம். அதை விடுத்து பொறுப்புமிக்க அரசு பதவிகளில் இதுபோன்ற அதிகார துஷ்பிரயோகம் செய்வதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.